Hi friends, welcome to RedeXmedia. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இம்பார்ட்டண்ட் ரெண்டு நியூஸு, அதில் ஒரு நியூஸு ஓயோ. இந்த ஓயோ சார்ந்து நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும். இந்த ஓயோ ஆப், இந்த ப்ரைவேட் ஹோட்டல் புக்கிங்ஸ், இதை சார்ந்து இந்த ஓயோ நிறுவனம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் இந்த கம்பெனி உள்ளே வந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே டூ தௌசண்ட் டுவெல்லையே ஓயோ நிறுவனம் பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆக்கப்பட்டது. காரணம், கப்பல்ஸுங்க வந்து அந்த ரூம்ஸை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. மேரேஜ் ஆகாத கப்பல்ஸுங்கெல்லாம் அது ப்ரைவேட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு கப்பல்ஸுங்களை கவர் பண்ணக்கூடிய, வாலிபர்களை கவர் பண்ணக்கூடிய அந்த ஓயோ ஹோட்டல்ஸ் பரபரப்பாக பேசப்பட்டது. ஸோ இனிமே இந்த ஓயோ ஹோட்டல்ஸுக்கு யங்ஸ்டர்ஸ் not allowed, கல்யாணம் ஆகாதவங்க அலோடு பண்ண மாட்டோம். அது மட்டும் இல்லை, வயசானவங்களும் நெவர் செட்டில்டு கப்பல்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த ஓயோ ரூம்ஸில் அலோடு இல்லை அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து வைரலாக பரவிட்டு இருந்தது. முழுக்க முழுக்க இது உண்மை கிடையாது, இது ஒரு செமி ஃபேக் நியூஸ். இதில் ஒரு நல்லதும் இருக்குது, ஒரு உண்மையும் இருக்குது, பொய்யும் இருக்குது. வெல், பொய் பத்து பர்சன்ட் இருந்தால் உண்மை தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. இது என்ன அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, பெங்களூர்ல தேஜஸ் கவுடா அப்படின்ற ஒரு இவர் வந்து ஒரு அமைப்பை சார்ந்த ஒரு நபர். இவர் வந்து அந்த பஜ்ரதங்கள் அப்படின்ற ஒரு அமைப்புக்கு இவர் ஒரு ஹெட்டு. இவர் வந்து பெங்களூர்ல இருக்கக்கூடிய டிஜிபி அலோக் மோகன் இந்த மாதிரி இங்க பெங்களூர்லயும் இந்த மாதிரி ஓயோவில் என்ன ரூல்ஸ் வந்ததோ பெங்களூர்லயும் மேரேஜ் ஆகாத கப்பல்ஸுங்க வந்து அப்பார்ட்மெண்ட்ல தங்கிட்டு இருக்கிறாங்க. அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஃபேமிலி மேன்ஸுக்கெல்லாம் ப்ராப்ளம் வருது. அது மட்டும் இல்லை, ப்ரைவேட்டாக வீடு எடுத்து நாங்கள் மேரேஜாக இருக்கிற கப்பல்ஸ்ன்னு போய் சொல்லி குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இது எங்களோட ட்ரெடிஷ்னலை பாதிக்குது, எங்களோட கலாச்சாரத்தை பாதிக்குது. இதுக்கு மேலே யாரும் மேரேஜ் ஆகாத கப்பலுங்க வந்து யாருக்கும் வீடு கொடுக்கக்கூடாது, அப்பார்ட்மெண்ட்டில் ஸ்டே பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு பெங்களூர் அலோக் மோகன் அவர்களுக்கு. இந்த ஓயோ ஹோட்டல் மாதிரியே இந்த மாதிரி கப்பல்ஸுங்க, மேரேஜ் ஆகாத கப்பல்ஸுங்களை எங்கேயுமே அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை கொடுத்துருக்கிறாரு. இதை சார்ந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓயோ ஹோட்டலை சார்ந்தும் முக்கியமான பாயிண்ட்ஸை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம வந்து இந்த ஓயோ ஹோட்டலை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஓயோ கப்பல்ஸுங்களுக்கு அலோடு இல்லை, மேரேஜ் ஆன கப்பல்ஸுங்களுக்கு மட்டும்தான் அலோடு அப்படின்னு ஒரு நியூஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் அது எக்ஸாக்ட்லி அது உண்மை கிடையாது. ஓயோ ஹோட்டல்ஸில் மேரேஜ் ஆகாத கப்பல்ஸுங்களை ஸ்டாப் பண்ணிட்டாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. பட் ஏன் இந்த அளவுக்கு நியூஸ் பரபரப்பாச்சு, மெயின் ஸ்ட்ரீமில் கூட இந்த வீடியோ பெரிய லெவலில் வைரலாக பேசப்பட்டது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஈவன் நீங்கள் கல்யாணம் ஆகாத நிறைய பேர் வந்து இந்த வீடியோவும் இந்த போஸ்டர்ஸும் ஷேர் பண்ணி நல்லா கலாய்ச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த ஓயோ ஹோட்டல் புக்கிங்கை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க பேச்சுலர் பாய்ஸ் எல்லாம். இது உண்மையிலேயே பொய்யா இல்லை உண்மையா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எஸ். இதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மீரட்ன்ற ஒரு பிளேஸ், ஒரு ஸ்டேட். இந்த மீரட்ன்ற இடம் எங்கே இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, டெல்லியிலேருந்து ஒரு எயிட்டி கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட். இந்த ஸ்டேட்டில் பதினஞ்சுலேருந்து பதினாறு ஹோட்டல்ஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட ப்ரைவசிக்காக இந்த ஹோட்டலை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. கல்யாணம் ஆகாத நிறைய கப்பல்ஸுங்க வந்து இந்த ஹோட்டலுக்கு போய் என்ஜாய் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்மளோட கலாச்சாரம் வந்து இங்கே கெட்டு போயிடுது. இந்த மீரட்டில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள், சில அமைப்பு சார்ந்த நபர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஸ்பாயில் ஆகுது அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள், இந்த ஆர்கனைசேஷன், இது இதுக்குன்னே ஒரு ஒரு கோஷ்டி இருப்பாங்க இல்லையா, இந்த கோஷ்டி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த ஓயோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை போய் மீட் பண்ணி, இந்த மாதிரி கல்யாணம் ஆகாத கப்பல்ஸுங்களை நீங்கள் அனுமதிக்க கூடாது, இது ஒரு மாற்றங்களை கொண்டு வரணும், இதை மீறி நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா நாங்கள் இங்கே போராட்டம் பண்ணுவோம், பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு, ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய ஓயோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட. காரணம் என்னன்னா, ஓயோ ரூம்ஸ் வந்து வெறும் கப்பல்ஸை மட்டும் தானே கவர் பண்ணுறாங்க, இங்கே பப்ளிக் வாக்கின்ஸ் கம்மியாக தானே இருக்குது, பிஸ்னஸ் பீப்புள் வாக்கின்ஸ் கம்மியாக இருக்குது, ஃபேமிலி பீப்புள் வாக்கின்ஸ் கம்மியாக இருக்குன்றதுனால இந்த கப்பல்ஸோட ஸோ ஓயோ பிராண்டில் கப்பல்ஸ் மட்டும் உள்ளே வர்றது முக்கியமான பாயிண்ட் இல்லை, ஃபேமிலி பீப்புளும் என்ட்ரு ஆகணும், பிஸ்னஸ் பீப்புளும் என்ட்ரு ஆகணுன்ற ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன திருத்தத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இத்தனை நாளாக வந்து வெறும் கப்பல்ஸ், ஓயோ எங்கடா கப்பல்ஸ் யாருன்னு, ஏ எங்கேயாவது ஒரு ப்ரைவசியான இடம் வேணும்டா, எங்கடா போகலாம் அப்படின்னா ஓயோ மச்சி அப்படின்வாங்க இல்லையா, அந்த பிராண்டை ஒடிச்சு ஃபேமிலி பீப்புளும் இந்த ஓயோ ரெஸ்டாரண்ட், ஓயோ ஹோட்டல்ஸ்குள்ளே என்ட்ரு ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக so family, couples, business people உள்ளே வர ஆரம்பித்தாங்கன்னா ஓயோட ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காகவே மெயினாக இந்த சின்ன protocol rules and regulations OYO நிறுவனம் மாற்றப்பட்டிருக்கு. இதுதான் மெயினான ரீசன். இந்த ஓயோ இந்த அளவுக்கு மாற்றங்களை கொண்டு வந்ததுக்கு காரணம் இதுதான் ரீசன். முக்கிய காரணம் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள போறதுக்கு இவங்களால முடியல. காரணம் என்னன்னா ஷேர் மார்க்கெட்ல வேல்யூவேஷன் ரொம்ப டவுனா இருக்கு, இவங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ அதிகமாக இல்லை. இந்த மார்க்கெட் வேல்யூ இன்க்ரீஸ் பண்றதுக்காகவே நாங்கள் எங்கள் பிராண்டை வந்து வெறும் கப்பல்ஸ் கிட்ட இருக்கக்கூடாது, கப்பல்ஸ் கிட்ட இருந்து தள்ளி இருக்கணும், எங்களுக்கு ஃபேமிலியும் உள்ள வந்தாதான் எங்களோட பிஸ்னஸ் வால்யூம் மேலே போகும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் ஷேர் மார்க்கெட்டுக்காகவே இந்த மாற்றங்களை சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடியே இது ஐபிக்குள்ள ஐபிக்குள்ள வரணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. பட் ஐபிக்குள்ள வர முடியாத காரணத்தினால தான் இவங்க ப்ரைவேட்டாக வந்தாங்க. ஏன்னா ரித்தீஷ் அகர்வால் வந்து அந்த அளவுக்கு அவர் வந்து எப்படியாவது ஐபிக்குள்ள உள்ள வரணும் அப்படின்றது ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே ஐபிக்குள்ள வரணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெரிய லெவலில் பேசப்பட்டது. நியூஸ், மெயின் ஸ்ட்ரீம், யூடியூப்பு இந்த மாதிரி பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாம் இதை வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. பொதுமக்களும் இதை பீம்ஸாக சர்க்குலேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வைரல் ஆன உடனே உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த பாயிண்ட் பெங்களூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேஜஸ் கவுடா அப்படின்றது அவர் ஒரு அமைப்போட தலைவர். இந்த தேஜஸ் கவுடா என்ன பண்ணுறாருன்னா டாக்டர் அலோக் மோகனை டிஜிபி அவர்களை சந்திச்சு இந்த மாதிரி பெங்களூர் சிட்டிக்குள்ள, பெங்களூர் மட்டும் இல்லை, மைசூர், பெலகாம், தாவண்கரே, உடுப்பி இந்த மாதிரி எல்லா எல்லா ஸ்டேட்லேயும் எங்களுக்கும் எங்களோட கலாச்சாரம் வந்து சீர்குழியுது, எங்களோட கலாச்சாரம் வந்து டேமேஜ் பண்ணுறாங்க, எங்களுக்குன்னு ஒரு ட்ரெடிஷ்னல் மதிப்பும் மரியாதையும் இருக்குது, எங்கள் பெங்களூரில் ஒரு கௌரவம் இருக்குது. ஸோ இங்கே வந்து நிறைய நார்த்துலேருந்து வரக்கூடிய மக்கள் வந்து அன்மேரிட் கப்பலாக தான் இருக்கிறாங்க. இங்கே அன்மேரிடாக வந்து நிறைய ஒரே ரூமில் தங்கிக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாகுது. இதை எப்படியாவது நீங்கள் தடுத்து நிறுத்தணும். இப்போ ஓயோ நிறுவனம் எப்படி இந்த மாதிரி அன்மேரிட் கப்பல் அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு இப்போ ஒரு நியூஸ் வந்ததோ அதே மாதிரி பெங்களூரில் எந்த ஹோட்டல்ஸ்லையும் அன்மேரிட் கப்பலுக்கு அலோவ் பண்ணக்கூடாது, ஓயோ ஹோட்டல்லையும் அலோவ் பண்ணக்கூடாது, அப்பார்ட்மெண்ட்ஸ்லையும் மேரேஜ் ஆகாத கப்பலுக்கு வீடு கொடுக்கக்கூடாது, மேரேஜ் ஆகாத கப்பலுக்கு பிரைவேட் இண்டிபெண்ட் வீடு ஹவுஸ் கூட கொடுக்கக்கூடாது. இங்கே யாருமே மேரேஜ் ஆனவங்களுக்கு மட்டும்தான் வீடு கொடுக்கப்படும், அதை முறையாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம ரூம் கொடுக்கணும் அப்படின்னு டாக்டர் அலோக் மோகன் அவர்கள் டிஜிபி அவருக்கு கிட்ட வந்து இந்த மனுவை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த தேஜஸ் கவுடா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் எக்ஸ் டிஸ்ட்ரிக்ட் ஹெட்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஓயோ ஹோட்டல்ஸ் இஷ்யூ பெங்களூர்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு தேஜஸ் கவுடா முன்ன வச்சிருக்கிற கருத்துக்கும் எனக்கு ஒரு விஷயம் புரியணும். பேசிக்காக ஓயோ நிறுவனம் ஆகட்டும், இல்லை ஓயோ சார்ந்த டிபார்ட்மெண்ட் மீன்ஸ் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், இல்லை கர்நாடகாவில் எடுக்கக்கூடிய இந்த முடிவு ஆகட்டும், இது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் என்ன? மேரேஜ் ஆகாத கப்பல்ஸ் வந்து எங்கே ரூம் கொடுக்கக்கூடாது, ஹோட்டல் கொடுக்கக்கூடாது, அப்பார்ட்மெண்ட்ஸில் செப்பரேட்டாக வீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தேஜஸ் கவுடா வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு. இது குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்வழி காமிக்கக்கூடிய ஒரு நபருன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த டெல்லியில் மீரட்டில் ஒரு குரூப் போராட்டம் பண்ணாங்க இல்லையா, அன்மேரிட் பீப்புளுக்கு வந்து ரூம்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அந்த இடத்துல அவங்களோட அந்த பொது சிந்தனையே அங்கே பார்க்கப்படுது. பட் ஓயோவோட மேனேஜ்மெண்ட்டோட ரூல்ஸ் என்ன ஃபாலோ பண்ணுதுன்னா பிஸ்னஸ் ரீதியாக தான் பார்க்குறாங்களே தவிர இதை வந்து அந்த சிட்டியோட கலாச்சாரம், அந்த சிட்டியோட பொதுமக்கள் இத்தனை வருஷம் காத்துட்டு வந்த அந்த ஒரு ட்ரெடிஷ்னலை வந்து அழிக்கப்படுது அப்படின்னு அவங்க கொஞ்சம் கூட நினைக்கிறது இல்லை. ஸோ இது வரைக்கும் இந்த ஓயோ ஹோட்டல் இந்த நிறுவனம் இப்போ இந்த புது திருத்தங்கள் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த பாலிசியில ஒரு புது கரெக்ஷன் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. பட் இந்த கரெக்ஷன் வந்து இந்த அன்மேரிட் கப்பல் உள்ள விடக்கூடாதுன்னோ இல்லை அன்மேரிட் அன்மேரிட் கப்பலை உள்ள விடணும்னோ இந்த மேனேஜ்மெண்ட் வந்து ஓயோ மேனேஜ்மெண்ட் வந்து முடிவு எடுக்கல. இந்த முடிவு கூட அந்தந்த ஓயோ நிறுவனம் ஹோட்டல் யாரு நடத்துறாங்களோ, அந்த பிரான்ச்சைஸ் எடுத்து நடத்துறாங்களோ அவங்களுக்கே இந்த பொறுப்பை வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இந்த அன்மேரிடு கப்பல் அலோவ் பண்ணுமா பண்ணக்கூடாதா அப்படின்னு அந்தந்த ஹோட்டல் அந்தந்த நிறுவனமே முடிவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு இந்த ஓயோ நிறுவனம் மேனேஜ்மெண்ட் மிஸ்டர் ரித்தீஷ் அகர்வால் வந்து ஒரு ரூல்ஸை வந்து போட்டிருக்கிறாரு. பட் இந்த இடத்துல இந்த மாற்றங்களை கொண்டு வந்ததுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இவங்க வந்து இந்த ஐபிஓல வந்து ரிஜிஸ்டர் பண்றதுக்காக, அப்படின்னா அந்த சிபியில வந்து ரிஜிஸ்டர் பண்றதுக்காக ஷேர் மார்க்கெட்ல அந்த ஒரு காரணத்துக்காக இவங்க இந்த புது சிஸ்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா ஷேர் மார்க்கெட்ல இவங்களுக்கு முன்ன மாதிரி வந்து சரியான முறையில் அங்கீகாரம் இல்லை, சரியான வேல்யூவேஷன் இல்லைன்றத காரணத்துக்காக இந்த சிஸ்டத்தை நம்ம எடுத்துட்டு வந்தாக்கா ஸோ கப்பல்ஸ் மட்டும் இல்லாம ஃபேமிலி ஆகட்டும், பிஸ்னஸ் பீப்புள் எல்லாருமே நம்ம ஹோட்டலை நோக்கி வரணும். ஸோ அப்போ வந்து நம்மளோட பிஸ்னஸ் வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஷேர் மார்க்கெட்டில் நம்ம ரொம்ப ஈஸியாக உள்ள என்டர் ஆகலாம் அப்படின்னு இந்த ஓயோ நிறுவனம் முடிவு எடுத்திருக்கிறாங்க. பட் இந்த பக்கம் பெங்களூர்ல இந்த தேஜஸ் கவுடா வந்து எடுத்த முடிவு சரியா சரி இல்லையா, இல்லை இந்த மீரட்ல இருக்கக்கூடிய அந்த ஆர்கனைசேஷன் பீப்புள், அந்த சங்கத்தை சார்ந்த பீப்புள் அவங்க எடுத்த முடிவு சரியா சரி இல்லையான்னு பொதுமக்களாகிய நாம தான் காத்திருந்து பார்க்க வேண்டும். ஏன்னா இவங்க எடுத்திருக்கிற முடிவு என்னை பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய பேர் பேரண்ட்ஸோட மன உடைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஏன்னா தன்னோட குழந்தைங்க இந்த மாதிரி போய் கெட்டு போயிடுறாங்களே, இந்த மாதிரி பிரைவசி நிறைய இடம் இருக்கிறதுனால அவங்க தவறு செய்யறதுக்கு ஒரு ஒரு பிளாட்ஃபார்மாக அமைஞ்சிடுதே. ஸோ அப்போ நம்ம வீட்டில் எவ்வளோ கண்ட்ரோலாக வச்சுட்டு இருந்தாலும் காலேஜையோ இல்லை ஒர்க்குக்கு போகும்போதோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட வெளியே போகும்போதோ இந்த மாதிரி ஓப்பனாக ஒரு ப்ரைவேட் பிளேஸ் கிடைக்கும் போது அவங்க தவறு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுதுன்றது தான் என்னோட வாதம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் லாஸ்ட்டாக பழனிக்கு போயிட்டு வரும்போது பழனிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கிறேன், ரெண்டு கப்பல்ஸை உட்காந்துட்டு தோள் மேலே கை போட்டுக்கிட்டு நல்லா கொஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஸோ அந்த இடத்துல பெரியவங்க, சின்னவங்க, வயசானவங்க இந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு லவர்ஸ் வந்து உட்காந்து அங்கே பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் யாரு? அந்த இடத்துல அவங்க அப்பா அம்மாவோ இல்லை அவங்க அண்ணன் தம்பியோ அந்த இடத்துல இருந்தாக்கா அந்த கப்பல்ஸ் அந்த அந்த இடத்துல உட்காந்து அவங்களால அந்த மாதிரி பேச முடியுமா? அப்போ அந்த இடத்துல அந்த பயம் இல்லாதன்றதுனால தான் அவ்வளோ தைரியமாக உட்காந்து அந்த இடத்துல பேசுறாங்க. இதே தைரியம் இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே போய் இந்த மாதிரி ஒரு பிரைவேட் ஹோட்டல் கிடைக்கும் போது இன்னும் அதை மீறியும் தவறு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சங்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒன்று கூடி அன்மேரிட் கப்பலுக்கு மட்டும் அன்மேரிட் கப்பலுக்கு வீடு ரூம்ஸ் கொடுக்காதீங்க, ஹோட்டல்ஸ் கொடுக்காதீங்க, வீடு கொடுக்காதீங்க, அப்பார்ட்மெண்ட் கொடுக்காதீங்கன்னு இப்போ ஒரு கட்டத்தில் போராட்டம் செய்துட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு அந்த மேரட்ல மட்டும்தான் இந்த ரூல்ஸ் அப்ளிகபிள் ஆயிருக்கு. அங்க எப்படி நடைமுறைக்கு இருக்கு, எப்படி அந்த கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய அந்த ஃபீட்பேக்கை வச்சு இந்தியா ஃபுல்லா இதை வந்து நம்ம பெரிய லெவல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இது ஓயோ மட்டும் எடுக்கக்கூடிய முடிவு இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹோட்டல்ஸும் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மற்ற ஸ்டேட்லேயும் இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுமா பண்ணக்கூடாதான்னு வருங்காலம் தான் பதில் சொல்லும். அது மட்டும் இல்லை, அன்மேரிட் கப்பல்னு சொல்கிறோம், பட் இங்கே மேரிடான கப்பல்ஸும் லேடிஸ் ஆகட்டும் இல்லை ஜென்ஸ் ஆகட்டும் புருஷன் பொட்டாட்டின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறதும் வழக்கமாக இருக்குது. இதை வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், இது உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக ஆதார் கார்டில் கண்டிப்பாக புருஷனோட பேர் இருக்கும், இல்லை பொண்டாட்டியோட பேர் இருக்கும். ஒரு ஆதார் கார்டு மட்டும் போதும் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்ற நிரூபண்றது நிரூபிக்கிறதுக்கு. அதுக்காக மேரேஜ் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும், இல்லை ஆல்பம்ஸ் ஆல்பம்ஸ் எடுத்துகிட்டு போகணும், மேரேஜ் ஆல்பம் எடுத்துகிட்டு போகணும், இல்லை மற்ற டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும்லாம் அவசியம் கிடையாது. ஒன்று ரேஷன் கார்டு, இல்லைனா ஆதார் கார்டு, ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ல இவர் தான் என் புருஷன் அப்படின்னு அந்த பேர் இருந்தாவே போதும், இல்லை இவர் தான் என் கணவன், இவர் தான் என்னோட மனைவி அப்படின்னு அந்த பேர் இருந்தாவே போதும், அதிலேயே புரிஞ்சுக்குவாங்க புருஷன் பொண்டாட்டின்னு. பட் இதை மீறி தான் நிறைய தவறுகள் நடக்குது. இந்த தவறுகளை ஒழிக்கிறதுக்கு காரணத்துக்கு மட்டும் இந்த ஓயோ நிறுவனம் இந்த முடிவு எடுக்கல, அவங்களோட சுய லாபத்துக்காக தான் இந்த முடிவு எடுத்துருக்கிறாங்களே தவிர, ஆனால் இதை கவர்மெண்ட் கொஞ்சம் இனிஷியேட்டிவ் பண்ணி இதில் ஒரு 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 ஸ்டெப் முன்ன வச்சு அந்த யங்ஸ்டர்ஸுங்களை இந்த மாதிரி ஒரு தவறான பாதையில் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்றது ஒரு புது ரூல்ஸை போட்டாங்கன்னா உண்மையிலே பொதுமக்கள் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். உண்மையிலே இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட கமெண்ட்ல உங்களோட ஃபீட்பேக்கை தெரிவிங்க. ஏன்னா மற்ற எல்லாருமே இந்த யங்ஸ்டர்ஸுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறாங்க, கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கும் ரெண்டு பொண்ணு இருக்கு, கண்டிப்பாக இதை சார்ந்து மற்ற பேரண்ட்ஸ் யாரும் பாதிக்கக்கூடாதுன்றது தான் என்னோட ஆதங்கம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ஆர்கே. நன்றி, வணக்கம்.